இந்த வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
சன் டிவியில் ஒளிபரப்பான நாதஸ்வரம் அப்படின்ற பிரபல தொடர் மூலமா சின்ன திரையில அறிமுகமானவங்க நடிகை ஸ்ருதி சண்முகப்பிரியா. அதை தொடர்ந்து வாணிராணி, கல்யாண பரிசு, பாரதி கண்ணம்மான்னு ஒரு சில சீரியல்களில் நடிச்சிட்டு வந்தவங்க சன் டிவியில் ஒளிபரப்பாகிற லக்ஷ்மி, மூன்று முடிச்சு ஆகிய தொடர்களில் இப்போ நடிச்சிட்டு வந்துட்டு இருக்காங்க. கடந்த 2022ஆம் ஆண்டு மே மாதம் அரவிந்த் சேகர் அப்படின்றவரை காதல் திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க ஸ்ருதி சண்முகப்பிரியா. ஆனா எதிர்பாராத விதமா ஆகஸ்ட் மாதம் அரவிந்த் மாரடைப்பால காலமானாரு. அதுக்கப்புறம் ஸ்ருதி தன்னோட கணவர் நினைவுகளோட வாழ்ந்துகிட்டு வராங்க. 1500 நாட்கள் உன் கூட என் காதலே அப்படின்னு தன்னோட கணவர் கூட எடுத்த புகைப்படங்களை பகிர்ந்து எமோஷ்னலா பதிவு போட்டிருக்காங்க. சரி, இந்த வீடியோ பத்தின உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம Dippi Kappi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.